ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு பத்து மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, நூறு மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஒன்பது கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் எட்டு ஏழு ஆறுன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதம் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த ரெண்டரை வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்துல வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். எனது அருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர பயிற்சி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி பாக்யாதிபதி, அஷ்டமாதிபதி பாக்யாதிபதி. அந்த வகையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் வக்ரம் அடைகிறார். ஒன்பதாம் இடத்துல இருந்தவர்களும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ பத்தாம் இடத்துல வந்துட்டு உங்களுக்கு வேலையில பலு கொடுத்தார், வேலையில மாற்றங்களை கொடுத்தார், ஒரு உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ஒரு மாற்றம், குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், சண்டைகள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க. எதையுமே பார்க்கலங்கிற மாதிரி இல்லை, எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் அனுபவிச்சிட்டீங்க. அந்த வகையில் பத்தாம் இடத்துல அவர் வந்து வக்ரம் அடைகிறார். பத்தாம் இடத்துல வக்ரம் அடைகிறார் அப்படின்னா என்ன, தொழில் வியாபாரத்தில் ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். எப்படின்னா ஒரு டைட்டாக கொடுப்பார். யாரோட பங்குதாரர்கள், கூட்டாளிகள், அவங்களெல்லாம் அனுசரித்து போங்க. நீங்கள் தான் பெரியவர் அப்படின்னா கூட அப்படியே அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. அதேமாதிரி உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரும். யாரோட? மேலதிகாரிகளோட. வேலைபளு வேலைபளு அதிகமாகும் போது கொஞ்சம் டென்ஷன் ஆகும். டென்ஷனை குறைச்சிக்கணும். வேலை எப்படி செய்யறது அப்படிங்கிறத திங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி. குடும்பத்தில் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். இந்த சண்டை சச்சரவுலாம் கொஞ்சம் குறையும், பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் குறையும். ஏன்னா நீங்கள் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. அப்படியே உங்கள் வேலைகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் இருக்கார் இப்போ. அப்புறம் அக்டோபர் மாதத்துக்கு மேலே சூப்பரான டைம் என்னென்னா, இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்து உச்சமடைகிறார். ஸோ அற்புதமான பலன்கள் அதுக்கப்புறம் இருக்குது. இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருந்தால் கூட குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகள். ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன, ஒவ்வொரு விஷயத்துலையும் எடுக்கிற காரியங்களில் உடல் ஆரோக்கியத்தில், ஏன்னா குரு பகவான் வேற ஜென்மராசியில் இருக்கார். பார்வை பலம் இருக்குது அப்படின்னாலும் ஸ்தான பலம் இல்லை. ஸ்தான பலம் தான் ரொம்ப முக்கியம். அதுவும் வேணும், இதுவும் வேணும். குரு பார்வையில் சமாளிப்பீங்க, இருந்தாலும் ஒரு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி மட்டுப்படும் அப்படிங்கும்போது மறுபடியும் போய் டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் பார்த்துட்டு அதுக்கு ஒரு மெ மெடிசன்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் சரியாகும். அப்போ நம்ம மெயினாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதுமாரி இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சில நேரங்களில் அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி இந்த ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆன்மீக பயணங்கள்லாம் மூலமாகவே உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும். அதெல்லாம் வந்து எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அந்த ஆன்மீக பயணங்கள் கிடைக்கும் போது அதை விட்டுறாதீங்க, டக்குன்னு போயிட்டு வந்துடுங்க. குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் ரொம்ப வெற்றி. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு சமாளிக்கலாம் அந்த வக்கரகதியில் இருந்தால் கூட சனீஸ்வர பகவான் அப்படின்னாக்க கண்டிப்பாக நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு துளசி மாலை கொண்டு சேவிங்க. நவ கிரகங்களில் உள்ள ஆயுள் காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போட்டுட்டு ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு நூற்றி ஏழு தடவை ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக இதை சொல்லிட்டு வாங்கோ. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களது ஜீவனஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்தால் கூட ஓரளவிற்கு நன்மைகளை தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.